இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. மொத்தம் விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாட்டு தீவன தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வயல் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தீவன தட்டு தாங்க. தீவன தட்டு ஒரு வயல் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து மக்காசோளம் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே மக்காசோளம் பயிர் வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராக்கு போட்டிருக்காங்க. இந்த மூன்றரை ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா வாக்கிய பாசன வசதியோடு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு வாக்கியாவுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து மூன்றரை ஏக்கராவுக்குமே மக்காசோளம் பயிர் வந்து வச்சுருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டை பொறுத்தவரையிலும் ஒரு தனி போர் வந்துடுதுங்க. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் ஒரு போரு ஒரு கிணறுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோளத்தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயல் போட்டிருக்காங்க. சோளத்தட்டு ரெண்டு வயல், தீவனத்தட்டு ஒரு வயலுங்க. அது போக மூன்றரை ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா மக்கா சோளம் போட்டிருக்காங்க. இந்த அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு பொறுத்தவரையிலும் ஒரு போருங்க, தனி கிணறுங்க. இந்த கிணறு வந்து யாருக்கும் கூட்டு பாத்தியம் கிடையாதுங்க. இந்த அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு மட்டும்தாங்க. ஒரு தனி கிணறு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குதுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, தனி கிணறு, ஒரு போருங்க. இந்த அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டை பொறுத்தவரை எல்லாமே செப்பரேட்டாக தனியாக வந்துடுதுங்க. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மேலோட்டமாக இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பு செட் தொட்டி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். மாட்டுக்கெல்லாம் தண்ணி எடுத்து விட்ருக்காங்க. என்ன அழகாக தண்ணி குடிக்குது பாருங்கள். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா மொத்த விஸ்தீர்ணம் அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இந்த அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. இது யாரும் நம்ம காட்டுக்குள்ளே வர முடியாதுங்க. நம்ம பவுண்ட்ரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதே மாதிரி சோளத்தட்டு வந்து ரெண்டு வயலுங்க. நீங்கள் முன்ன பார்த்தது தாங்க. சோளத்தட்டு ரெண்டு வயல், அப்புறம் மாட்டு தீவன தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வயலுங்க. இந்த அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டை பொறுத்தவரையிலும் வேறு என்ன மரமட்டை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் ஒன்று இருக்குதுங்க. போக உங்களுக்கு தென்னை மரம் ஒரு பத்து மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் ஒரு பத்து இருக்கும். கொய்யா மரம் ஒன்று ஒன்று இருக்குதுங்க. சின்ன சின்னதாக வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வாழை மரம் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன மரமாக தாங்க இருக்குது. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு இருக்குங்க. எல்லாமே சோலார் சிஸ்டம் தாங்க. சோலார் போட்டிருக்காங்க. காடு ஃபுல்லாகவே வந்து சோலார் கரண்ட்டு ஆப்ஷன் போட்டிருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு வேப்பூர் போகிற ரோடுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சேலம் டு வேப்பூர் போகிற ரோடுங்க. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நயினார்பாளையம் கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நயினார்பாளையம் கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஸ்கூலுங்க. அதாவது ஏபிகேன்னு இருக்கும், அப்துல் கலாம் ஸ்கூலுங்க இது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் நம்ம லேண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் வந்துருங்க. பாருங்கள், இது வந்து பஸ் ஸ்டாப்புங்க, மாங்குளம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. கரெக்டாக இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த பஞ்சாயத்து ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபது லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.